Ebireyargalin Siruvar Kuzham வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே Hosanna ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
Ebireyargalin Siruvar Kuzham வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே Hosanna ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள்; அக்களிப்புடன் கடவுளுக்கு குரலெழுப்பி ஆர்ப்பரியுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர்; உலகனைத்தின் மாவேந்தர் அவரே.
Ebireyargalin Siruvar Kuzham வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே Hosanna ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
மக்களை நமக்கு அடிபணிய செய்தவர்; அந்நிய நாடுகளை நம் தாழ் பணிய வைத்தார். நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்தளித்தார். அது அவர் அன்பு கூறும் யாக்கோபின் மாட்சியாகும். ஆரவார ஒலியிடையே ஏறி செல்கின்றார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
Ebireyargalin Siruvar Kuzham வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே Hosanna ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள். பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். ஏனெனில் கடவுளே அனைத்துலகின் வேந்தர். ஞானத்தோடு பா பாடுங்கள்.
Ebireyargalin Siruvar Kuzham வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே Hosanna ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். அவர்தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார். மக்களினங்களின் தலைவர்கள் ஆபிரகாமின் கடவுளுடைய மக்களோடு ஒன்று கூடுவர். ஏனெனில் மண்ணுலகின் மன்னர் அனைவரும் கடவுளுக்கு உரியவர். கடவுளே அனைத்துக்கும் மேலானவர்.
Ebireyargalin Siruvar Kuzham வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே Hosanna ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.